Hello friends, welcome to my channel. இன்றைக்கி ஒரு அழகான ட்ராவல் விலாகு. நம்ம குலதெய்வத்துக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திடீர்னு ஒரு பிளானு. பார்த்தீங்கன்னா இது பழுவூரில் சிந்தாமணி கிட்டே இருக்குது, மதுரை வீரன் சுவாமி. இந்த விலாகோட உங்களுக்கு ஒரு அழகான திருக்குறள். சென்ற இடத்தால் செலவிடா தீதுருஇ நன்றின் பால் உய்ப்பதறிவு. மனம் போன போக்கில் வாழ்க்கையை செலுத்தாமல் உலகின் நல்லது கெட்டதை அறிந்து கெட்டதை நீக்கி நல்ல வழியில் வாழ்க்கையை உயர்த்தி கொள்ள நமக்கு உற்ற துணையாக இருப்பது நாம் கொண்டுள்ள அறிவேயாகும். மனம் போன போக்கில் வாழ்க்கையை செலுத்தாமல் நல்லது கெட்டதை அறிந்து வாழ்க்கையை நடத்த வேண்டும் என்று வள்ளுவர் குறிப்பிடுகிறார் அப்பயே. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு அடுத்தடுத்து வரும். Thank you for வாட்சிங்.